எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலேஜ் பத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஆராய்ந்து முடியாத பாடுகளா, எண்ண முடியாத துன்பமா? வசனம் சொல்லுது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் உங்களுக்கு செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் எண்ணி முடியா அதிசயம் செய்பவரே, நான் எண்ணி முடியா அதிசயம் செய்பவரே, காயப்படுத்தி கட்டு போடும் கர்த்தரே, என்னை அடித்தாலும் அணைக்கின்ற அன்பரே, உமக்கே ஆராதனை. என் உயிருள்ள நாளெல்லாம் அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. கர்த்தர் கரம் எம்மேலங்க. பாடல் பாடி பாடி நம்ம துதிப்போமா? அல்ல இல்லை, காலைதோறும் அவருடைய கிருபை புதியது பாருங்க. புது கிருபை, புது ஆசீர்வாதம். சத்தமாய் பாடி பாடி பாருங்க. துதிக்கும் பொழுது சத்துரு விழுவான். சத்தமாய் துதிக்கும் பொழுது சத்துரு விழுவான். அவரை உயர்த்தி உயர்த்தி பாடும் பொழுது, ஆமேன், அவரை உயர்த்தி பாடுற இடத்துல சாத்தான் இருக்க மாட்டான். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லி காலை வேளை துதிப்போமா? வாங்க பாடுவோம், எழும்புங்க, தேவனை துதித்து ஆராதிப்போம். சபலமா கேளுங்க நீங்க. அல்ல இல்லையா, சோர்வை எடுத்து போடுங்கப்பா, கவலை எடுத்து போடுங்கப்பா. அல்ல கவலைப்படாலே ஒரு மலத்தில் கூட்ட முடியாது. அல்ல லூயா, நான் ஜெபிக்க வந்திருக்கிறேன், பாட வந்திருக்கிறேன்ப்பா, அற்புதங்களை செய்யுங்கப்பா. ஹல்லேலூயா கேட்போமா? ஹல்லேலூயா. பறித்து கொள்ள முடியாதுங்க, ஒருவராலும் முடியாதுங்க சொல்லுவோமா? எங்கள் குடும்பத்தை யாரும் பறிக்க முடியாது, யாரும் தொட முடியாது. அல்ல இல்லை, ஆராய்ந்து முடியாத எண்ண முடியாத துன்பங்களை பாடுகளை அனுபவிச்சிருக்கிறேன். பிசாசை தேவனுக்காக அனுபவிச்சிருக்கிறேன். நீ ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் எங்கள் அப்பா அந்த காலை வேளையில் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்ய வந்துட்டாரு. அல்ல உன்னை எதிர்த்துன்னு இருக்கிறேன். தேவனுக்கு கீழ்ப்படிந்தீர்கள், பிசாசு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் ஓடிப்போவான். அந்த காலை வேளை நீங்கள் அவனை எதிர்த்து நில்லுங்க. ஹல்லேலூயா. அவனை எதிர்த்து நிற்கும் போது அவன் ஓடி போயிடுவான். அப்போ நீ காலை வேளை எழும்பணும், செபிக்கணும், அவனை நீங்கள் துரத்தணும். ஹல்லேலூயா. நீங்கள் அவனை துரத்திட்டா ஹல்லேலூயா, அந்த நாள் முழுவதும் பாருங்கள், ஹல்லேலூயா, அங்கே காரியம் ஜெயமாக இருக்கும். காலை காலை வேளையில் பாருங்கள், பால சிங்கத்தையும் வலு சிற்பத்தையும் மிதிக்கிற இயேசுவின் நாமத்தினால சொல்லுங்க வாயை திறந்து.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஊட்டிடுவார், தாளாட்டிடுவார், எதிரி வந்தா எத்திடுவார், கர்த்தர் கரம் எம் மேலங்க. ஹல்லேலூயா, ஹல்லே. உங்களை உற்சாகப்படுத்தும்படியாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் எழும்புங்க, தேவன் வீட்டில் உலாவுவார். நீங்கள் பாடல் பாடும்பொழுது தேவன் வீட்டில் உலாவி உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா அந்த கட்டுகளை பரிசுத்த ஆவியானவர் உடைப்பார். அபிஷேக நுகங்கள் முறிக்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோர்தானை பார்த்து பயப்படாதங்க, மிதித்து நம்ம நடப்போம். ஹல்லேலூயா. செங்கடலை பார்த்து பயப்படாதங்க, கைகளை உயர்த்தி ஆராதிக்கும் போது செங்கடல் பிளந்து விடும், பிளந்து விடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எரிகோவை பார்த்து பயப்படாதங்க, துதிக்கும் போது எரிகோ நொறுங்கும். ஹல்லேலூயா. ஹல்லே. உற்சாகமாக நீங்கள் பாடல் பாடி பாடி இந்த காலை வேளை நீங்கள் துதிங்க, வசனத்தை சொல்லி சொல்லி துதிங்க. அவர் எனக்கு ஆராய்ந்து முடியாத எண்ணி முடியாத அற்புதம் செஞ்ச செய்ய வந்துட்டார். இந்த பொல்லாத மனிதர்களும் பொல்லாத பிசாசு ஆராய்ந்து முடியாத பாடுகளை கொடுத்துட்டாங்களே, எண்ண முடியாத துன்பம் துயரம் கொடுத்துட்டாங்களே. ஆமென். ஹல்லேலூயா. அழுது புலம்பிக்கிட்டு இருக்கலாம், உங்களுக்கு தான் இந்த வாக்குத்தத்தம். ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில் பாருங்கள், நானும் அப்படி தான் அனுபவித்தேன். ஆராய்ந்து முடியாத பாடுதான், எண்ண முடியாத உபத்திரம், வேதனைகள், அவமானம், நிந்த, தனிமை, வறுமை. ஹல்லேலூயா. ஏன் அந்த பாடு எனக்கு அப்போ எனக்கு புரியலை. அல்ல, ஒவ்வொரு நாளும் கண்ணீர், வேதனை. ஹல்லேலூயா. வேதனை பிடித்து கொண்டது. ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் என்னை கைவிடலையே. ஹல்லேலூயா. இந்த நாட்களில் பாருங்கள், பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணணும்னு சொன்னால் லட்சமாய் பணம் சம்பாத்தியம் பண்ணி வச்சுருக்கணும். இல்லை எல்லாம் கடன் வாங்கணும், தங்க நகை வாங்கணும். ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில் அப்படி தான் அழுதேன். ரெண்டு பெண் பிள்ளைகளை தந்தீரே சுவாமி, என் பிள்ளைக்கு ஒன்றுமே நான் சேர்த்து வைக்கலையே. ஒரே பாடு, துன்பம், ஆராய்ந்து முடியாத பாடாக இருக்குது, என்ன முடியாத துன்பமாக இருக்குது, என்ன முடியாத துன்பத்தை ஆராய்ந்து பார்க்க முடியாது, இவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குது. என் பிள்ளைகள் எப்படி நான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி அழுதேன். ஆனால் கர்த்தர் ஹாலை யாரு கிடைக்காத கிருபை எனக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பணமே இல்லை, நகையே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் ஆராய்ந்து முடியாத அற்புதங்களை என் பிள்ளைகளுக்கு செய்தார். நான் தைரியமாக உங்கள்கிட்ட பேசுகிறேன். நீங்கள் பாடு அனுபவிக்கலாம், கர்த்தர் உங்களுக்கு அதுக்கு மேலே அற்புதங்களை செய்வார், செய்வார், இன்னும் செய்வார், இன்னும் செய்வார், இன்னும் உங்களுக்கு செய்வார். சோர்ந்து போயிடாதங்க, எழும்புங்க, காலை வரல எழும்புங்க, துதிங்க, செபிங்க, சோர்ந்து போகாதங்க. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும். யோர்தானை பார்த்து பார்த்து பாருங்க, பயந்து இருந்தா ஹல்லேலூயா பாடு தீராது பாருங்க. அந்த யோர்தானில் கால் வச்ச உடனே ஆசாரியர் கால் வச்சாங்களாம்.
யோர்தான் என்ன செஞ்சிட்டான்? பின்னிட்டு திரும்பிட்டு தண்ணி அப்படியே குவியால் நின்றுட்டான். அதில் கடந்து போனாங்களாம். ஐயோ அந்த பாடு தீர்ந்தாதான் நான் செபிப்பேன், பாடு தீர்ந்தாதான் நான் ஆலயத்துக்கு போவேன், இந்த உபத்திரம் என்னை விட்டு போனாதான் நான் இதை பயத்தை வாசிப்பேன், நான் ஜெபிப்பேன்னு சொல்லாதங்க. ஹல்லேலூயா. இந்த பாடுகள் பிரச்சனை மத்தியில் நான் ஜெபிப்பேன், துதிப்பேன், அவனை மிதிப்பேன்னு சொல்லுங்க. அந்த யோர்தான் உங்களை விட்டு ஓடிப்போம். ஹல்லேலூயா. நான் கண்டது அதுதான் பாருங்க. தேசத்துக்கு அழுவேன், ஜெபிப்பேன். இவ்வளோ பாடு பிரச்சனை இருந்தாலும் கூட என்னை மாதிரி பாடு அனுபவிக்கிற பிள்ளைகளுக்காக அழுது ஜெபிப்பேன், போராடி ஜெபிப்பேன் பாருங்க. கர்த்தர் என்னை கைவிடலை, இன்னும் கைவிட மாட்டா. இன்னும் வெக்கப்பட்டு நான் போக மாட்டேன், நீங்களும் வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. நீ காலை வேளை நல்லா நீங்கள் பாடு சந்தோஷமாக ஹாப்பியாக துதிங்க. இந்த நாளில் உங்களுக்கு சந்தோஷமான காரியம் கைகூடி வரும். எதிர்பாராத இடத்துல அற்புதம் உங்களுக்கு நடக்கும், அதிசயம் நடக்கும், தடைகள் உடையும். பிசாசு சொல்ல முடங்கி படுத்துக்க படுத்துக்கன்னு சொல்லி சொல்லி காரியத்தை முடக்கி போட்டிருக்கான். எத்தனை நாட்கள் நீ செபிக்காம, எத்தனை நாள் காலை வேளை நீ செபிக்காம நீங்கள் முடங்கி படுத்ததுனால உன் காரியம் முடங்கி போச்சு தெரியுமா? அப்படியே முடக்கி போட்டுருவான் பாருங்க. காலைதோரோட கிருபை புதியது, காலைதோறும் அவர் எழுப்புவார். காலைதோறும் செபி மகளே, செபி மகளே, என் கிருபை உனக்கு தாரேன், என் ஆசீர்வாதத்தை உனக்கு தாரேன்னு சொல்லுவார் பாருங்க. ஆனால் பிசாசு முடக்கி முடக்கி போட்டு தூக்கத்தை கொடுத்து கவலைப்பட வச்சு அப்படியே முடக்கி போட்டுட்டான்ல. நீ எழும்புங்க சகோதரனே, சகோதர தேவபிள்ளை எழும்பு செபி. தூக்கத்தை பாராதங்க, செபிங்க. ஷபலபா ரீகா தூரிவி கரபா. உங்களுக்கு ஆராய்ந்து முடியாது, எண்ணி முடியாத அற்புதங்களை செய்ய போகிறார். அல்ல சொல்லிக்கிட்டே இருங்க நாள் முழுதும். செய்ய வந்துட்டீங்களப்பா, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள் எண்ண முடியாத செய்ய வந்துட்டீங்களே, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி நீங்கள் செபிங்க. அல்ல ஆறாக பெருக்கெடுத்து ஓடணும், ஆயிரங்களும் அண்டை நடத்தணும். நிரப்புங்கப்பா, கேட்பீங்களா? என்னை நிரப்புங்கப்பா, என்னை நிரப்புங்கப்பா, என் பாத்திரம் தண்ணீரால் நிரப்புங்கப்பா, என்னை நிரப்புங்கப்பா, பரிசுத்த ஆவியினால நிரப்புங்க. கேட்பீங்களா? கேளுங்க, கேளுங்க, துதிங்க, செபிங்க. என்னை நிரப்புங்கப்பா, நிரப்புங்க. நான் அப்படி தான் கேட்பேன், என்னை நிரப்புங்கப்பா. என் பாத்திரம் வெறுமையாக இருக்குதுப்பா, என் பாத்திரம் கவலையில் நிரம்பி இருக்குதுப்பா, என் பாத்திரம் சோர்ந்து போயிட்டு ஏசப்பா. ஹல்லேலூயா. என்னை நிரப்புங்கப்பா, என்னை நிரப்புங்கப்பா, எனக்கு பலனே இல்லையப்பா, பொல்லாத மக்கள் சுற்றி வராங்களே, பொல்லாத பிசாசு குடும்பம் சுற்றி வாரானே, ஆமாம் என்னை நிரப்புங்கப்பா, நான் உங்களை பாடணுப்பா, நான் செபிக்கணுப்பா. அப்படி தான் நான் கேட்பேன் பாருங்க. ஹல்லேலூயா. நீ கேட்பீங்களா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆறாக பெருக்கெடுத்து ஓடணுமே. ஆமென், ஹல்லேலூயா. அந்த கிருபையை நீங்கள் கேளுங்க, கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. அவன் வாஞ்சை இருக்கிறபடினால அவனை விடுவிப்பேன். நம்மளுக்கு வாஞ்சை வேணும் பாருங்க. அபிஷேகம் இல்லைன்னா பாட முடியாது, செபிக்க முடியாது. அபிஷேகம் இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் கவலையாக தான் இருக்கும், செபிக்கவே முடியாது, துதிக்கவே முடியாது. அதுக்கு தான் அபிஷேகத்தை கேட்கணும் பாருங்க. ஹல்லேலூயா. பிள்ளை சொல்லுவாங்க, எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் முறுமுறுத்துட்டே இருக்காங்க, எங்கள் அம்மா செபிக்கவே மாட்டுக்காங்க, எங்கள் அப்பா செபிக்க மாட்டுக்காங்க. நம்ம செபித்தா தானே பிள்ளைகள் செபிப்பாங்க. எழும்புங்க சகோதரனை சகோதரி, செபிங்க. காலை உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் செபிங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு குடும்பத்துக்காக நீங்கள் செபிங்க.
ஷபலப ரீகா தூரி வீக்கரபா. கடன் தொல்லையா அதிகாலையில் செபிங்க. நோய் நொடியா அதிகாலையில் செபிங்க, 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 துதிங்க, பாடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் செபிக்கும் போது துதிக்கும் பொழுது ஓடோடி வருவார் பாருங்க. என் பிள்ளை எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ பாடு, என் பிள்ளை பாட ஆரம்பிச்சிட்டாளே, என் பிள்ளை பாடுறதுனா கேட்க வேண்டாமா, நான் மகிழ வேண்டாமா? ஹல்லேலூயா. எங்கள் வீட்டில் பாருங்கள், என் பிள்ளைகள் பாடல் பாடிட்டா நான் அவ்வளோ சந்தோஷப்படுவேன். என் பிள்ளை பாடல் படிக்க பாருங்க பாருங்கன்னு. என் பேரன் ஒரு பாட்டு படிப்பான் பாருங்க, சிங்க கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். அப்படியே நான் ரசிப்பேன். அல்ல இல்லை, அது தெரியுதோ தெரியலையோ பாருங்க, அந்த பிள்ளை அரைக்குறையமாக அந்த பாட்டை படிக்கும். பேரன் பேத்தி படிக்கும்போது பாருங்கள், அப்படியே உட்காந்து நான் பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். கர்த்தர் கிருபை கொடுத்தா. அதே மாதிரி பாருங்கள், நம்ம ஆண்டு நம்ம பாடும் பொழுது அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருப்பார். எவ்வளோ பாடு என் பிள்ளைக்கு இருக்குது, எவ்வளோ சந்தோஷமாக பாடுறா, அவ பிரச்சனை தீர்க்க வேண்டாமா? ஹல்லேலூயா. தூதனை அனுப்புவார் உங்களுக்காக. தூதர் சேனகத்தின் இறக்கி உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். எழும்புங்க சகோதரனே, சோர்ந்து போகாதங்க, சோர்ந்து போகாத, சோர்ந்து போனது போதும். ஹல்லேலூயா. எல்லா காரியத்தையும் முடக்கி போடுறான் பிசாசு. அதிகாலையில் பாருங்க, ஒரு மணி நேரமாவது நீங்கள் பாடல் பாடி பாடி துதிங்க. அற்புதம் உங்களுக்கு நடக்கும், அதிசயம் நடக்கும். துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா, காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும், கலங்காதே. ஹல்லேலூயா. எஸ்தர் ராஜாத்திக்கு அம்மா இல்லை அப்பாவும் இல்லை பாருங்க, எவ்வளோ பாடு அனுபவிச்சிருப்பா. ஹல்லேலூயா. ரெண்டு பேரும் இல்லை பாருங்க. தன் கஷ்டத்தை சொல்லக்கூட ஒரு தாய் இல்லை, தகப்பட்ட கேட்கறது கூட தகப்பன் இல்லை பாருங்க. சொந்த சித்தப்பா எடுத்து வளர்த்தாராம் பாருங்க. அவ பாட அனுபவிச்சா, ஆராய்ந்து முடியாத எண்ணி முடியாத பாட அனுபவிச்சா. ஆனால் ஆராய்ந்து முடியாத பெரிய எண்ணி முடியாத அற்புதங்களை செய்தாரே. ஒரு தாய் தகப்பன் இல்லாத பிள்ளை கர்த்தர் ராணியை மாற்றினாரே. உங்களை கர்த்தர் மாற்ற மாட்டாரா? நிறைய பாருங்க, வேதத்தில் பா வாசிக்கும் போது நிறைய பக்தர்மாரெல்லாம் நிறைய பாடுகள் துன்பங்கள் தான், எண்ணவே முடியாது, ஆராய்ந்து பார்க்க முடியாத பாடுதான். ஆனால் அற்புதங்களை செய்து செய்து கர்த்தர் மகிழ பண்ணினாரே. உங்களை கர்த்தர் காலை வேளை மகிழ பண்ண போகிறார். ஹல்லேலூயா. ஹல்ல கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஒரு வேலையை தருவார், வியாதி சுகமாக்குவார், உங்கள் பிரச்சனை மாறும், மந்திரம் பில்லிசுனை எரிஞ்சு போகும். நீங்கள் பாடும் பொழுது மந்திரவாதம் பில்லிசுனை ஏறி அவர் அக்கினி அனுப்பி எரிச்சு போடுவார். தூதன் அனுப்பி கர்த்தர் வழிகளை வாய்க்க பண்ணுவார். அவருடைய சமூகம் முன் செல்லும். அவர் கோணலை செவியாக்கி எத்தனை வசனம் இருக்கு பாருங்க. பயப்படாதே, நான் துணை இருக்கிறேன், சிறுபூச்சியை பயப்படாதங்காரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எழும்புங்க சகோதரனே, தொடர்ந்து நீங்கள் பாருங்க, காலை வேளை எழும்பி செபிங்க, துதிங்க. ரீபக்கரபா ஷபலதர கதூரி விக்கரபா. ஹல்லேலூயா. ஹால திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். நீ காலை வேளை செபிக்கு திருப்தியாக்கி கர்த்தர் நடத்துவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார். ரெண்டு மீன் ஐந்து பேத்து கொண்டு ஐயாயிரம் பேருக்கு போஷித்து மீதியான துணி எவ்வளவு அதை ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம்.
ஹல்லேலூயா. பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம், கோடி கோடி நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா. ஹல்லேலூயா. இந்த காலேஜ் பற்றி இணைந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ராஜா. தொடர்ந்து ஜெப ஜெபத்தை நீங்கள் தகப்பனே ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. சோர்ந்து போன பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்கப்பா. அல்லேலூயா. பாடுகளை ஓத்திரத்தில் கிடக்கிற பிள்ளைகளை விடுவீங்க இசப்பா. விடுவிதல் நாயகனை விடுவீங்க. சத்தியத்தை அறிவு சத்தியங்களை விடுதலையாக்கும். ஆவியன் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. குமாரன் விடுதலையாக்கல் மெய்யாக விடுதலை. கத்து அசைவாடுங்க, அசைவாடுங்க. பரலோக ஆமேன் ஆசீர்வாத பிள்ளைகள் மேலே இறங்கட்டும். பரிசுத்த ஆவியின் அசைவாடுங்க, அசைவாடுங்க, அசைவாடுங்க. பாட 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 பிசாசு ஓடுவானாக. பாட பாட பாடுகள் ஓடட்டும். பாட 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 இயேசுவா அதிசயம் நடக்கட்டும் ஐயா. பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்கப்பா, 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 உற்சாகப்படுத்துங்கப்பா. அல்லேலூயா. நடக்காத அதிசயம் நடக்கட்டும். இயற்கை அப்பாற்பட்ட அற்புதங்கள் அல்ல ஆவியான கொண்டு வருவீராக. ஆவியான இறங்குவீராக. அசைவாடுங்க. மந்திர தந்திரம் எரியட்டும் ஐயா, எரியட்டும். இந்த காலை வேளையில ஆமே வழிகள் திறக்கப்படட்டும். தூதர் சேனைகள் இறங்கட்டும் ஐயா. நம்முடைய பிள்ளைகளுக்காக கண்ணீரை துடைப்பீராக. அழாதே என்று சொல்லுவீராக இசப்பா. இந்த பாடு உனக்கு தீர்த்து தருவேன்னு சொல்லுங்கப்பா. முடித்து கொடுங்கப்பா அந்த பிரச்சனைகளை. அதிசயம் செய்யுங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்க. வழிகளை திறந்து கொடுங்க இயேசப்பா. எல்லா இருளும் வெளியேறி போகட்டும், குழப்பங்கள் வெளியேறி போகட்டும், கவலை வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. அதிசயம் நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக ராஜா. அல்லேலூயா. ஜெபிக்க வைங்க, துதிக்க வீடு குட்டி பரலோகமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. டென்ஷனே வரக்கூடாதுப்பா, கோவமே வரக்கூடாது இயேசப்பா. அல்லேலூயா. சமாதானத்தை கொடுங்கப்பா, சாந்த குணத்தை கொடுங்க இயேசப்பா. நன்றி ராஜா. வாலிய பிள்ளைகளை தொடுங்க இயேசப்பா, சிறு பிள்ளைகளை தொடுங்கப்பா. பீஸ் கட்ட பணம் கொடுங்கப்பா. ஆமே. வீடு ஆசிரமா அலைகிறாங்கப்பா, சுகத்தை கொடுங்கப்பா. நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.